வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Jamuna. நான் இன்றைக்கு ஒரு புதிய விஷயத்தோடு வந்திருக்கிறேன். வாஸ்துவும் சாஸ்திரமும் எங்களுடைய வாழ்க்கையில் எப்படி பின்னி பிணைஞ்சு எங்களை வழி நடத்துகிறதுன்றதை பற்றி தான் ஒரு சின்ன கண்ணோட்டம். நான் வாஸ்து சம்பந்தமான பொருட்கள் என்னென்னத்தை சேகரித்து வச்சுக்கிறேன். இப்போ நானும் புத்தகங்கள்ல இல்லாட்டி எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் சொல்கிறத வச்சு சில சாமான்களை சில பொருட்களை எங்களை வீட்டில் இருந்தால் இது மங்களகரமாகவும் லட்சுமிகரமாகவும் செல்வத்தையும் செழிப்பையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்ன்றதுக்காக சில சாமான்களை தேடி தேடி சில சாமானை மிகவும் கஷ்டப்பட்டு கூட நான் வேண்டி வச்சிருக்கிறேன். அப்போ அதை நான் உங்களோட இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லித்தான் இந்த வீடியோவை எடுத்துக்கொள்கிறேன். மற்றது நீங்கள் இந்த வீடியோவை முதல் முதல் பார்ப்பதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை அமர்த்தவும். அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கும் இதை ஷேர் பண்ணிவிடவும். அதால் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். அப்போ நான் இன்றைக்கு முதல்ல எங்களை வாசல் படியில் என்னென்ன பொருட்களை முதல்ல வைக்கலாம்ன்றதை பற்றி நான் ஒவ்வொன்று ஒன்றாக நான் சொல்லி கொண்டு வரேன். அப்போ இது வந்து குதிரை லாடம். குதிரை லாடம் என்றது இந்த குதிரையின் காலுக்கு போட்டிருக்கிற லாடம். இதை நாங்கள் என்னென்னா வாசல் படியில் உள்ளுக்கு மேலே ஆணி அடித்து மேலே கொழுவி விடுவார்கள். இது என்னத்துக்காகன்னு சொன்னால் உண்மையிலேயே வீட்டில் ஏதாவது எதிர்மறை சக்திகள் எங்களை வீட்டுக்குள்ளே இல்லை ஏதாவது வித்தியாசமான மனிதர்களோட காற்று கடுப்புகளோ ஏதாவது இந்த வீட்டுக்குள்ளே வராமல் இதை வாசலை நாங்கள் கொழுவி இருக்கிறதன் மூலம் இந்த இது தடுக்கிறது. ஏன்னா இரும்பு குதிரை லாடம்ன்றது இரும்பு. இது பரம்பரை பரம்பரையாக நீண்ட காலமாக இதை அவர்கள் வாசல்ல தான் இதை கொள்கிறார்கள். அடுத்தது வந்து நான் இன்னொன்று வாசல்ல கட்டாயமாக நாங்கள் கொள்வ வேண்டியது என்னென்னு சொல்லி சொன்னால் ஆஞ்சநேயர் அப்பாவுடைய படம். ஆஞ்சநேயர் இப்போ உங்களோட இஷ்ட தெய்வங்களை நீங்கள் கொழுவி கொள்ளலாம். ஆனால் ஆஞ்சநேயரை வந்து நாங்கள் சாமி படத்தில் எங்களை சாமி அறையில் வைக்கக்கூடாதுன்றது எங்களுடைய ஒரு ஐதீகம். ஏன்னு சொன்னால் அவர் ஒரு பிரம்மச்சாரி என்றபடியால் நாங்கள் ஆஞ்சநேயரை வழிபடலாம். அவர் சிறப்பான எங்களுக்கு பலன்களை தருவார். இருந்தாலும் அவரை நாங்கள் வாசப்படியில் எங்களை கதவு திறக்கிறதுன்ற சைடு பக்கத்தில் நாங்கள் அவரை வச்சு கும்பிட்டோம்னு சொல்லி சொன்னால் கும்பிட்டுட்டு போகணும். வெளியில் போகும் பொழுது அவரை நாங்கள் இப்படி தான் கும்பிட வேணும். ஆஞ்சநேயரப்ப நாங்கள் போயிட்டு வரோம் என்று சொல்லி கும்பிட வேணும். மற்றது வந்து இது வந்து நான் சில எங்களுடைய அனிமல்ஸுடைய மிருகங்களையும் சில அனிமல்ஸை நாங்கள் எங்களை வீடுகளில் வச்சிருக்கிறதன் மூலம் வாஸ்துப்படி மிகவும் நல்லதாக கருதப்படுது. அதே மாதிரி இதில் கோல்ட் ஃபிஷ் வேண்டி நீங்கள் வச்சீங்கன்னா அது மிகச்சிறப்பானது. எனக்கு அந்த கோல்ட் ஃபிஷ் கிடைக்கல, அதால் நான் ஒரு ஃபிஷ் எப்படியோ வேண்டி வைக்கணுன்றதுக்காக இந்த கோல்ட் ஃபிஷ்ஷை நான் வேண்டி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி யானை, குதிரை, அதான அந்த சின்ன சின்ன உருவச்சிலைகளையும் நீங்கள் வேண்டி வச்சிருந்தா உங்களை வீட்டில் வச்சிருக்கிறதன் மூலம் அது சிறப்பான பலன்களை தரும். அடுத்தபடியாக நான் என்ன சொன்னேன், இது வந்து உங்களுக்கு தெரியுமா, இது பிரமிட். பிரமிட் வந்து வீட்டில் இருக்கின்ற வாஸ்து தோஷங்களை நிவர்த்தி செய்கின்றது. இப்போ எங்கெல்லாம் வீட்டில் ஒரே பிரச்சனைகள், ஒரே பிரச்சனை, தொடர்ச்சியான பிரச்சனைகளும் சஞ்சலங்களும் நாங்கள் வீட்டில் இருக்குமென்னு சொல்லி சொன்னால் இந்த பிரமிட்டை வேண்டி ஒரு பொதுவான ஒரு ஹோல்லையோ இல்லாட்டி எங்கள ஒரு படுக்கறையிலையோ அப்படியான இடங்கள்ல சில சில இடங்கள்ல நாங்கள் இதை வச்சு விட்டால் எங்களுடைய அந்த வீட்டில் இருக்கின்ற வாஸ்து தோஷம் வந்து நீக்கப்படுவதாக, கொஞ்சம் மறைக்கப்படுவதாக சொல்கிறார்கள். அப்போ இந்த பிரமிட்டையும் நான் இதுவும் கஷ்டப்பட்டு என் மகளோட ஃப்ரெண்ட் மூலம்தான் இந்த பிரமிட்டை நான் உங்களுக்கு நான் எடுத்து எங்களோட வீட்டில் நான் வச்சிருக்கிறேன். அதே மாதிரி மற்றது சாமி அறையில் என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு கட்டாயமாக ஒரு சாமி அறை, நான் சாமி அறையை நான் இன்னொருக்கா காட்டுறேன். இப்போ வந்து இதில் நான் சாமி அறையில் இந்த பலம்புரி சங்கு, இந்த சிப்பி சோகிகள் அதுகளை நாங்கள் வச்சிருக்கிறதால எங்களுக்கு மற்றது இதில் நாங்கள் குண்டுமணியும் சேர்த்து தான் இந்த இதோட வச்சிருக்க வேணும். இப்போ பாருங்க குண்டு, இதுவும் மகாலட்சுமிக்குரிய பொருட்களாகத்தான் அவர்கள் கருதுகிறார்கள். அப்போ நான் இதையும் நான் வேண்டி கொண்டு வந்து இதெல்லாம் வாஸ்து சாஸ்திரத்தில் வைக்க வேண்டும் என்று சொன்னபடியால் நான் வச்சிருக்கேன். இது வலம்புரி சங்கு. அதோட இது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் இது இந்த பேரை நான் மறந்துட்டேன். அந்த பச்சையாக இருக்கும், நான் பிறகு நான் உங்களுக்கு சொல்லுவேன். அப்போ இது இப்படி இது. மற்றது நாங்கள் பச்சை கற்பூரத்தை நாங்கள் வீட்டில் நாங்கள் எரிக்கிறதன் மூலம் இப்போ சில வேளையில இங்கே நாங்கள் வெளியில் சில இடங்களுக்கு நாங்கள் போயிட்டு வரைக்கையும் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு கண்ணுன்றது இருக்கும். கண் திருஷ்டிக்கு நாங்கள் எந்த மருந்தும் இல்லை. அப்போ நாங்கள் இதை நாங்கள் சில வேளையில் இதை நாங்கள் சுற்றி போட்டு எரிக்கலாம். அப்போ நீங்கள் அதுக்கு யோசிக்கலாம், இங்கே வெளிநாடுகள் இருக்கிறவர்கள் எதை சுற்றி எப்படி எரிக்கிறதுன்றதை பற்றி நீங்கள் கதைக்கலாம். அப்போ அதுக்குத்தான் நான் இந்த மண் சட்டியோடு வந்திருக்கிறேன். இப்போ உண்மையிலேயே ஸ்ரீலங்காவில் இருக்கையும் கூட ஸ்ரீலங்காவில் இப்படி ஒரு சட்டிக்குள்ளே தேங்காய் சிரட்டியெல்லாம் உடைச்சி போட்டு அதை நாங்கள் நெருப்பை பற்ற வச்சு அதுக்குள்ளே தான் நாங்கள் மிளகாய், உப்பு, மஞ்சள், முச்சந்தி மண் அப்படி சில பொருட்களை எடுத்து கொண்டு வந்து எல்லாரையும் சுற்றி போட்டு இதுக்கு எரிப்போம். இப்போ இங்கே வெளிநாட்டில் இருக்கிறபடியால் எங்களுக்கு அப்படி வசதி இல்லை. நாங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை தடவித்தான் இந்த இதுக்குள்ளே போட்டு சிம்பிளாக எரித்து எங்களுடைய கண்ணூறுகளை கழிச்சு கொள்றோம் நாங்கள். இப்போ அது ஒரு எங்களுடைய விஷயம். மற்றது என்ன சொல்லுவோம்னு சொல்லி சொன்னால் இது வந்து எங்களோட சாமி படத்தடியில் நாங்கள் நிறைஞ்ச பொருட்களை நாங்கள் வைக்க வேண்டது ஒரு ஐதீகம். இப்போ அது இதில் வந்து இது காட்டு தேனுன்னு சொல்லி ஒரு சுத்தமான தேன் நான் எடுத்து நீண்ட காலமாக நான் வச்சு கொண்டிருக்கிறேன். சுத்தமான தேன், அதே மாதிரி நெய், இதில் பஞ்ச திரவியங்கள், மற்றது இது குங்குமப்பூ, இது இது என்னன்னு தெரியல, அது பார்ப்போம். மஞ்சள், மற்றது இன்னும் வேண்டி நான் வேண்டி இதெல்லாம் வச்சிருக்கணும்னு சொல்லி லிஸ்ட்டை பண்ணியெல்லாம் வேண்டாம், அதை எனக்கு நான் மறந்துட்டேன். அப்படி மஞ்சள் இப்படியான சாமான்களை இதை நான் ஒரு தட்டில் இப்படித்தான் வச்சிருப்பேன் சாமி படத்தில். நான் என் சாமியார் சம்பந்தமான விளக்கங்கள் சொல்லிக்கையில் நான் அதை சொல்கிறேன். மற்றது பாருங்க, கட்டாயமாக ஆதி காலத்தில இருந்தே நீங்கள் மட்பாண்டங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். மண்ணுகள் மட்பாண்டங்களில் தான் அரிசியை போட்டு வச்சிருக்கிறார்கள். அது மண் வந்து மகாலட்சுமிக்கு பிடிச்ச இடம் என்றதாலையும் விஞ்ஞான ரீதியாக உண்மையிலேயே இப்போ நாங்கள் மண்பானங்களை பாத்திரங்களில் அரிசி வைக்கலாமாண்டா உண்மையான சரியான கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் கூட நாங்கள் இந்த மண்பானையில தான் அரிசியை வைக்கிறது எங்களுக்கு நல்லது. அப்போ ஏன் அப்படி வைக்கலாம்னா, மற்றது வண்டு அடிக்கிறது நீண்ட காலமாக இந்த அரிசிகள் எல்லாம் களஞ்சியப்படுத்தப்பட்டு அந்த காலங்களில் பாதுகாப்பாக இருந்தது. அப்போ நான் என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால், அந்த அரிசி வைக்கிற பானைக்குள்ள நாங்கள் வெறும் பானைக்குள்ள நாங்கள் ஒரு காலமும் அரிசியை நாங்கள் வைக்கக்கூடாது. அப்போ நான் அதுக்கு இதுக்குள்ள ஒரு சுவத்த துணி எடுத்து அதுக்குள்ள மஞ்சள் இதை நான் கட்டி போட்டேன். மஞ்சள், ஒரு ரூபா காசு, கொஞ்சம் அரிசி, மற்றது குங்குமம், அப்படியான சாமான்களை வச்சு மூட்டையாக காட்டி இந்த அரிசி பானைக்குள்ள தாட்டு வச்சு விடுவேன். அதுக்கும் எங்களுடைய பாரம்பரியான ஐதீகம். மற்றது இதில் பாருங்கோ, இதில் என்னடா இந்த இவ்வளவு காய்ச்சி போட்டு புத்தர் சிலையோட வந்திருக்கிறீங்களான்னு சொன்னால், புத்தரும் அவர் ஒரு இந்து மதத்தவர் தான். மற்றது அவர் ஞானம் கேட்டு தான் புத்த மதத்தை தலையினவர். இவர் புத்த மதத்தை நான் புத்தரை கொண்டு வந்து எங்களுடைய வீட்டிலே ஒரு அமைதியான சூழல் இருப்பதாக நம்புகிறார்கள். நான் ஆனால் அந்த புத்தரை என்ன செய்யணும், உண்மையில நீங்கள் என்ன செய்யலாம்னா, இவையெல்லாம் ஞானிகள் துறவரம் மேற்கொண்டவர்கள். இவர்களை நாங்கள் நடுகோலுக்குள்ள வைக்கக்கூடாது. எங்களை ஹோலின் எங்களை வீட்டு வாசலின் முன்பகுதியில் தான் இதை வைக்கணுன்றது ஒரு ஐதீகம். மற்றது நீங்கள் இதை பார்க்கலாம். இந்த பானையில நான் கொஞ்சம் சில்லற காசுகளை போட்டு எப்படி என்று சொல்லி சொன்னால், இதை எங்களில் உங்களை ஒருத்தருக்குமே படாத, ஒருத்தர்ட்ட கண்ணுகள்லையும் படாத ஒரு இடத்துல ஒரு வடக்கு பக்கம் மூலையில் நான் இதை மறைச்சி தான் வைப்பேன். அப்போ அப்படி நாங்கள் மறைச்சி இந்த பானைக்குள்ளே மறைச்சி நாங்கள் வைக்கிறதன் மூலம் எங்களில் தொடர்ச்சியாக காசுகள் வந்து கொண்டிருப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்போ நீங்களும் இந்த விஷயத்தை நீங்கள் ஒருக்கா செய்து பார்க்கலாம். அடுத்து இது வந்து பகவத்கீதை. பகவத்கீதை வந்து கட்டாயமாக ஒவ்வொரு இந்துக்களுடைய வீடுகள்லையும் நாங்கள் பகவத்கீதையை நாங்கள் வச்சிருக்கணும். இதே மாதிரி சில சில புத்தகங்கள் வச்சிருக்க வேணும். புத்தகங்களை பற்றி நான் பிறகு ஒவ்வொரு வீடியோக்களையும் ஒவ்வொரு விஷயங்களாக நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். அடுத்தது வந்து சின்ன ஒரு விஷயம்தான். இதை ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கலெக்ட் பண்ணி இது தேவை இது தேவையாண்டி தேடைக்கு இதெல்லாம் வீட்டில் வச்சிருந்தா வாஸ்துப்படி நல்ல மணி தேடைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இது வந்து சின்ன கண்ணாடி. கண்ணாடி என்னதுக்கு நான் வச்சிருக்கிறேன்னு சொன்னால், இது என்னுடைய நகை பேக்குகளில் இல்லாட்டி பணம் வச்சிருக்கிறதுல ரெண்டு பக்கத்தையும் நகையோ பணத்தையோ நடுவில் வச்சுட்டு இப்போ ரெண்டு பக்கத்தையும் ஆப்போசிட் பண்ணி நாங்கள் வைக்கிறது மூலம் அதெல்லாம் அந்த எங்கள் பணத்தின்டையும் எங்களை தங்க நகைகளுடைய ஈர்ப்பு சக்தி அதிகமாகிறதுன்றது என்று கூறுகிறார்கள். எங்களுடைய முன்னோர்கள் கூறினதை நானும் ஃபாலோ பண்ணி அதை செய்து கொண்டு வரேன். மற்றது வந்து இதில் வெண்கடுகு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். வெண்கடுகும் வந்து எங்களை வீட்டில் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமையில இல்லை நல்ல நாட்களில் நீங்கள் சாம்பிராணி போட்டுட்டு இந்த வெண்கடுகை போட்டு வெடிக்க வைக்கிறதன் மூலம் உங்களோட வீடுகளில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிகள் போய் கொண்டு இருக்குது. மற்றது வந்து இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் செப்பு பாத்திரங்கள். செப்பு பாத்திரங்கள்ல நான் சாமிக்கு நீர் வைக்கிறதுண்டா என்ன, சாமிக்கு படையல் செய்கிறதுன்னு சொன்னா என்ன, சாமியை இப்போ சிலைகளை குளிப்பாட்டுறதுன்னு சொன்னாலும் என்ன, அது நான் இந்த செப்பு பாத்திரங்களை இதை வேண்டி வச்சிருக்கிறேன். அப்போ இதில் தான் சில போல சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணால் இதுக்கு சந்தனத்தை போட்டு நீரையும் போட்டு சந்தன அபிஷேகம், அதே மாதிரி தயிர் அபிஷேகம், இதில் திருநீற்று அபிஷேகம், அதே மாதிரி பால் அபிஷேகம். அபிஷேகங்களை கூடுதலாக நான் இந்த போத்தல்களும் இந்த சாடிகளில் இந்த என்ன செப்பு செப்பு குடங்கள் மூலம், இந்த குட்டி குடங்கள் தானே, குடங்கள் மூலம் தான் நான் இந்த என்னுடைய சாமி அபிஷேகங்களை செய்வேன். மற்றது இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 7 குதிரைகள் ஓடிக்கொண்டிருக்குது. ஏழு குதிரைகளும் இருந்த ஒரு வீட்டுக்கு இருந்தால் அதுவும் எங்களோட வீட்டுக்கு நல்ல நிறைஞ்ச ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். எல்லாருக்குமே ஒரு ஆக்டிவாயும் பாசிட்டிவ் எனர்ஜியையும் கொடுக்கும் என்றது ஒரு செவி வழியாக வேற வந்ததுகளை நானும் கேட்டு எந்த அனுபவங்களில் நான் சிலதுகள் நடந்ததையும் சில நடந்த நான் அனுபவிச்சதுகளையும் நான் சிலதுகளை சொல்கிறேன். மற்ற இது மணி பிளான்ட். மணி பிளான்ட் வந்து எனக்கு இந்த மணி பிளான்ட் வளர தொடங்கினது பிறகு உண்மையிலேயே சில நல்ல மாற்றங்கள் வந்திருக்குது எனக்கு தெரியும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் சில பொருட்களை அந்தந்த திசையிலையும் அந்தந்த வாஸ்துப்படியும் தான் நாங்கள் அதுகளை வைக்க வேண்டும். அது வந்து கட்டாயமான உண்மை. நாங்கள் சில இடங்கள் சில பொருட்களை இப்போ இந்த 7 குதிரை இருக்குது, அந்த 7 குதிரையை நாங்கள் எப்படின்னு சொன்னால் எங்களோட வாசல்ல உள்ளுக்கு வீட்டுக்கு நாங்கள் உள்ள வீட்டை வரைக்கையும் அந்த வீட்டு வாசல்ல உள்பக்கத்தில் குதிரைகள் வீட்டுக்கு உள்ள ஓடி வார மாதிரி தான் அந்த திசையை நோக்கித்தான் நாங்கள் இந்த குதிரை 7 குதிரைகளோட படத்தையும் நாங்கள் வைக்க வேண்டும். 7 குதிரைகள் வாங்கும் பொழுது மிகவும் அவதானமாக இருங்கோ. இப்படி சூரியனோட நல்ல வெண் குதிரைகளாக இருங்கோ. இல்லை அங்கேயும் இங்கேயும் 4 பக்கம் ஓடுற மாதிரி குதிரைகளை நீங்கள் வேண்டாதீங்க, அது கூடாது. அது வேணும்னு சொன்னால் நீங்கள் அது சம்பந்தமான விவரங்களை கேட்டீங்கன்னு சொன்னால் நான் அது உங்களுக்கு சொல்கிறேன். மற்றது இப்போ வந்து காமாட்சி விளக்கு. காமாட்சி விளக்கு நாங்கள் எங்களை வீட்டில் இருக்கிறது கொளுத்துறது நல்ல மன்றபடியால் நான் காமாட்சி விளக்கை நான் எங்களை வீட்டில் இதுவும் பெரிய கஷ்டப்பட்டு தான் அங்கே போய் இங்கே போய் தான் நான் வேணும். நீங்கள் கேட்கலாம், ஏன் இதுக்கெல்லாம் கஷ்டப்படுறீங்க, இங்கே இருக்கலாம்னா சில இதுகள் சில இடங்களில் கிடைப்பதில்லை. அப்போ காமாட்சி விளக்கு ஏற்றைக்கையும் அதுக்கு நீங்கள் கட்டாயமாக சாமி அறையில் விளக்கு ஏற்றுறதுன்னு சொல்லி சொன்னால் நெய் போட்டு விளக்கு ஏற்றவும், சுத்தமான பசு இல்லைன்னா நல்லெண்ணெயில கூட நீங்கள் விளக்கு ஏற்றிக்கொள்ளலாம். அதுக்கும் வீட்டுக்கு நல்ல சிறப்பையும் தரும். இப்போ நான் இதில் விளக்கேற்றைக்கையும் பஞ்சுத்திரி போட்டு நெய் போட்டு அதுக்குள்ளே சில வேளையில் கற்கண்டுகளை போடுவேன். கற்கண்டுகளும் போட்டு ஏற்றுவேன். அதே மாதிரி இந்த விளக்குக்கு கீழே ஒரு 5 ரூபா கோயின் ஒன்றும் வச்சிருப்பேன். அதுவும் சிறந்தது, சிறப்பு என்று சொல்லி சொல்வார்கள். இப்படி இது எங்களை வீட்டை நான் மற்றது வந்து மயில் ரகு. மயில் ரகம் நான் ஓடி திரிஞ்சு கஷ்டப்பட்டு மயில் ரகையும் எடுத்துக்கொண்டு வந்து இதை நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து நாங்கள் ஃப்ளைட்டில் கொண்டு இயலாது. ஏன்னா இதுக்கு சரியான சட்டப்படியான குற்றம் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா மயில் ரகம் சும்மாவே நாங்கள் ரோட்டில் கொண்டு வரையலாம் ஸ்ரீலங்காவில். இப்போ என்னென்னு தெரியல. அப்போ நான் இது எங்களை இங்கே இது கிடைச்ச இடத்துல அங்கே ஒரு இடத்துல போன இடத்துல மயில் ரகம் கிடைச்சிடுது. அதை நான் எனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் என்று சொல்லி நான் அந்த மயில் ரகையும் சாமி படத்தில் இதை வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இன்னும் சில படங்களை நாங்கள் சில வாஸ்து சம்பந்தமான பொருட்களை எங்களை வீட்டில் வைக்கிறதன் மூலம் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும், லட்சுமிகரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் என்று சொல்கிறோம். அது நீர்வீழ்ச்சி போன்ற சிலைகள் படங்களையும் நாங்கள் வைக்கலாம். மற்றது குபேர சிலை, குபேரன்ற சிலை நாங்கள் வச்சிருக்கலாம். மற்றது அட்டலக்ஷ்மியுடைய படத்தை நாங்கள் எங்களுடைய வாசல்ல கொழுவலாம், அதுக்கு நல்ல இது இருக்கு. மற்றது இன்னொன்று உப்பு. நான் உப்பு என்ன செய்வேன்னா இந்த உப்பு சாடியில தான் கட்டாயமாக உப்பை போட்டு வைக்க வேணும். உப்பு நான் கடைசி வரைக்கும் நான் போத்துல போட மாட்டேன். இந்த உப்பு சாடியில தான் நான் உப்பை போட்டு வச்சிருக்கேன். நீங்கள் இந்த உப்பை கட்டாயம், உப்புல சரியான மகத்துவங்கள் இருக்குது. அது மகாலட்சுமிக்குரிய பொருள். நாங்கள் எங்களை குளியல் அறையில கூட நாங்கள் இந்த உப்பை நாங்கள் ஒரு போத்துல போட்டோ இல்லாட்டி ஒரு சாடியில போட்டு வச்சுட்டு குளிக்க போகும்பொழுது ஒரு பிடிக்க அள்ளி இந்த வாளிக்குள்ளே போட்டுட்டு அள்ளி குளிச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட உடம்புல இருக்கிற நோக்கள்லேருந்து உங்களோட உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி போகும். அது எனக்கு நான் இந்த வாழ்க்கையில அனுபவிச்ச உண்மையான கதை. அப்போ உப்பு நீங்கள் அது எல்லா மதத்தவர்களும் எல்லா இனத்தவர்களும் எல்லாருமே நீங்கள் உப்பு குளியலறையில் வச்சு நீங்கள் போட்டு குளிச்சிங்கன்னு சொன்னால் நல்லா. மற்ற பிள்ளைகளுக்கு நான் ஒரு ரெண்டு சொல்லி சொன்னாலும் உப்பை தடவி போட்டு எரிச்சிங்கன்னா படக்கு படக்குன்னு உப்பு வடிக்கும். அதில் உங்களுக்கு பிள்ளைகள்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி போகும், குழந்தைகள்ல இருக்கு. மற்றது வேப்ப மரம் வீட்டுக்கு முன்னுக்கு வைக்கலாம். ஆனால் நாங்கள் வெளிநாட்டவர்கள் வீட்டுக்குள்ளேயும் நாங்கள் வேப்ப மரம் வைக்கிறோம். ஆனால் வேப்ப மரங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது என்பது ஒரு அது ஆக்சிஜனை உள்ளுக்கு அந்த கார்பன் டை ஆக்சைட்டை விடுறபடியால் சம்டைம் அதுங்களுக்கு கூடாது என்றது ஒரு இது இருக்குது. மற்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாங்கள் எங்களுக்கு நான் ஒரு அப்படியான பிரச்சனைகள் இருக்கும்னு சொல்லி சொன்னால் எல்லா மதங்களுமே நம்புறது எல்லா மதத்திலையுமே, முஸ்லீம் மதமாக இருந்தாலும் கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் எல்லா மதத்திலையுமே நீருக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. அந்த நீரை சாமி படத்தில் வச்சோ இல்லாட்டி கோயில்கள்லையோ உங்களை சர்ச்சுகள்லையோ இல்லாட்டி பள்ளிவாசல்களில் ஆசீர்வதிச்சு ப்ளஷ் பண்ணிட்டு அதை கொண்டு வந்து நாங்கள் முகம் கழுவுறதோ இல்லாட்டி வீடுகளுக்கு தெளிக்கிறதன் மூலம் எங்களை வீட்டுகளில் இருக்கின்ற நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமல் போகுதுன்றது எங்களுடைய ஐடியா. அப்போ நான் இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு தகவல் தான், அதை நான் எப்படியோ இது வாஸ்து சம்பந்தமாக ஒவ்வொரு பொருட்களையும் சேர்க்கும் பொழுதும் எனக்கு அதை நான் சேர்க்கைக்கும் எனக்கு விளங்கையில். ஆனால் இப்போ நான் வீடியோ செய்ய தொடங்கினது பிறகு இந்த கட்டாயமாக இந்த இந்த விஷயத்தையும் நான் மக்களுக்கு சொல்லலாம் தானே, அது அவர்களுக்கு சம்டைம் அவர்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். மற்ற இது சம்பந்தமாக நீங்களும் உங்கள்டையும் வேறு அனுபவங்கள் இருக்கலாம், அதையும் நான் கேட்டுக்கொண்டு, மற்றது வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த சிலைகள் படங்கள் அதுகளை வைக்கும் பொழுது கொஞ்சம் அந்த சாஸ்திர முறைப்படியும் அந்த திசைகளையும் வைக்க வேணும். அது அப்படி நாங்கள் மாறி வைக்கும் எனக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தினது. அப்போ நான் பிறகு அது சில வேளை நான் பயந்தும் போடுறேன், இப்படி நடக்குது, இந்த இதை கொண்டு வந்தது பிறகுதான் இப்படி நடக்குதான்ற மாதிரி நான் பயப்படுறேன். நான் பயந்தால் சில வேளை அதை சட்டப்படி அங்கே வைக்கணும் அங்கே வைக்கணும்னு தேடி திரிஞ்சு அந்த அந்த இடங்களை நான் வச்சுக்கொள்வேன். இப்படி இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோ இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கோ. அதே மாதிரி உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு இந்த ஷேர் பண்ணி விடுங்கோ. மற்றது இது சம்பந்தமான கமெண்ட்ஸுகளை தாங்கோ. நான் இன்னும் தொடர்ந்து வீடியோ செய்ய இருக்கிறேன். அதுலேயும் நான் நீங்கள் நினைக்கலாம் இது ஒரு வித்தியாசமான வீடியோனா இன்னும் இன்னும் வித்தியாசமான வீடியோ, இந்த லைஃப் ஸ்டைலை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக நான் தர இருக்கிறேன். அந்த லைஃப் ஸ்டைல்களில் என்னென்ன சமையல் மாற்றங்கள், சமையல் புதுசாக நான் எந்த ஸ்டைலு எப்படி நான் சமைக்கிறேன், மற்றது எங்கே விசிட் பண்ணுறேன், எங்கே டூர் போகிறேன், மற்றது எந்த ஸ்டைல்களை பற்றி நான் ஒவ்வொன்றையும் எந்த சாரி ஸ்டைலோ இந்த உடுப்பு ஸ்டைலோ இந்த சமையல் ஸ்டைலோ எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.